உன் வாழ்க்கை முடிஞ்சு நீ 100 வயசுல செத்து போனதுக்கு அப்புறம் கூட பேசுவியா? பணமா இருந்துட்டு கூட உன் வாயை மூடாதா?
தமாஸ் பண்ணாதீங்க.
தூங்கும் போது நீ என்ன பண்ணுவ? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கேடு கட்டவங்க, நீ மட்டும்.
உங்களை மாதிரி ஆன்டி கூட ஆன்டி வெரியன் இல்லைனா ஆன்டி கூடவே வீடியோ போடுற நீ ஆன்டி வெரியன்.
சரி ஒரே நிமிஷம்.
ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிட்டா நீ பெரிய ஹீரோவா?
ஏய் ஒரு
டைரக்டர் சாருக்கு மரியாதை கொடுத்து போறேன்.
நிமிஷம்.
அப்புறம் என்ன சொல்றேன், நான் நடிகை சினிமாக்காரன்றேன்.
சரி ஒரே நிமிஷம்.
அது என்ன சினிமாக்காரங்கன்னா எப்படி எப்படி இருப்பீங்க? சினிமாக்காரங்களுக்கு தனியா என்ன முத்திரை இருக்கு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். சாமானிய மக்கள் நாங்க தெரிஞ்சுக்கிறோம். சொல்லுங்க, சினிமாக்காரங்கன்னா எப்படி இருப்பீங்க, எப்படி நடப்பீங்க, சாப்பிடுவீங்க, எப்படி கார்ல போவீங்க, துணி எப்படி மாட்டுவீங்க? சினிமாக்காரங்கன்னா 10 விரலுக்கு தான் பாக்குறோம். அண்ணன் பாரஞ்சித் அவர் சொல்லிட்டாரு, கோட்டு போடணும்னாலே செட்டிங்கா கேரே செட்டிங்கா?
ஏய் இது குடி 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 குடி. சரி குடி, சரி குடி. ஒரே நிமிஷம். அவர் இவ்வளோ வசனம் பேசுகிறாரு டேரக்டருக்காக தான்.
பெரிய ஒரு ஆங்கர் இருந்தாருன்னா உங்க டைரக்டர் என்னத்துக்கு ஏஞ்சி போவாரா? அப்போ என்னை பார்த்தா ஆங்கர் மாதிரி தெரியலையா
ஏங்க அவங்க காதுல விழுந்துச்சா
சார்? அப்போ எனக்கெல்லாம் எங்களெல்லாம் பார்த்தா ஆங்கரா தெரியலையா?
தெரிலடா.
Kathu Karuppu Kalai இராணுவத்தில் அழியல, ஆணவத்தில் அழியிறாப்புல. ஹீரோ ஆயிட்டோன்னு மம்மத போதை. பெப்சியில் இருக்கு குரூப். எந்த குரூப்ல இருந்து உங்களுக்கு இது வருது? ப்ரொடக்ஷன் யாரு?
சும்மா வேலைக்கே ஆகாது. போ.
ஆன்சர் இல்லாத கேள்வினால வந்து தப்பிக்கிறாங்க.
போயிட்டு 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 அவன் வந்து இருக்கிற வேலையை பார்த்துட்டு போகிறாங்க.
ஜூம் வைங்க, டைரக்டருக்கு ஜூம்.
அதான் டேரக்ட் ஜூம் வைக்கிறீங்களா?
என்ன என்ன சார்?
வச்சுட்டு போங்க.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
இல்லை இல்லை, இது வந்து படத்தை வந்து ப்ரொமோட் பண்ண கூப்பிட்டா அது கூப்பிடணும்.
நீங்கள் அங்கே அங்கே
தேவையில்லாத நீங்கள் அவன் செஞ்சு நான் காமிக்கிட்டேன், நான் ப்ரூஃப் காமிக்கிட்டேன், நான் படம் எடுத்துகிட்டு இருக்கிறத கொண்டு வந்து
சார் எடுத்துட்டு வாங்க சார், உங்கள் ப்ரூஃபை எடுத்துட்டு வாங்க சார். சார் நானே எல்லா சேனல்லையும் உங்களுக்கு நான்
சார் உட்கார். சரி உட்காருங்க உட்காருங்க.
ஏன்
ஆட் பண்ணுறேன் சார்,
சரி வாங்க வாங்க.
தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க?
ப்ரொமோஷன் பண்ணுறேன் சார். உங்கள் மனசில் என்ன படுதோ, இப்போ ஹீரோ ஆகிட்டீங்க, பேசுங்க.
இருங்க சொல்லிட்டா அவர் சொல்லிட்டோம். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
உங்கள் மனசை திறந்து பேசுங்க. ஃபஸ்ட்டு என்னோட சந்தேகத்தை தீருங்க. உங்களோட சம்பளம் எவ்வளோ இந்த படத்தில்? உண்மையான சம்பளம்
சினிமாவில்
2 கோடி ரூபா, 2 கோடி ரூபா வாங்குறாரு
சார்?
யாருனா சம்பளம் சொல்லுவாங்களா? யாராவது சொல்லுவாங்களா?
சிரிப்பாக இருக்கு சார். சினிமாவில் சம்பளத்தை சொல்ல முடியாத அளவுக்கு சம்பளம் வாங்கி கொண்டிருக்கார் நம்ம காத்துக்கரு கலை.
நான் ஒன்று சொல்லட்டுமா? சினிமாவுக்காக நான் வர கிடையாது. சரி இங்கே பாருங்க, பணத்துக்காக நான் வர கிடையாது.
சினிமால சம்பளத்தை சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய உச்சத்தை தொட்டு விட்டார் முதல் படத்திலே kathu karuppu kalai. Sir அது எப்படி வாங்குனீங்க? கேஷா வாங்குனீங்களா? அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் நடந்துச்சா? எந்த பேங்க்?
தலைவா. இது அவருக்கு ரெண்டாவது படம்,
முதல் படம் எது?
இன்னொரு விஷயம் மக்கள், இன்னொரு
ஹீரோவா முதல் படமா?
ஹீரோவா முதல் படம்.
விஷயம் பார்க்குற கெஸ்ட்டுக்கு தெரியட்டும். எல்லா கெஸ்ட்டும் வந்தாலும் இப்படி தான்
சொல்லுங்க சார். சார் எல்லாமே கெஸ்ட் பாக்குறாங்க. கெஸ்ட் உங்களோட வீடியோல இருந்து எல்லாம் பாக்குறாங்க
சினிமா. சரிங்க இருங்க, சினிமா ஆர்டிஸ்ட்டு கெஸ்ட்டாக வந்தாங்கன்னா இப்படி தான் இன்டர்வியூ எடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா வேறு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உங்கள் கூட உட்கார்றதுக்கு அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
சார். நல்லா பார்த்துக்கோ சார்.
அவங்க வந்தால் எப்படி இன்டர்வியூ எடுப்பீங்க?
Let me wait, நான் பேசுகிறேன் sir.
இப்போ தீபாக்கா வராங்க, விஜய் டிவி தீபாக்கா வந்தால் இப்படி தான் பேசுவீங்களா?
Sir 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 let me wait sir, let me wait sir, let me wait sir.
அவங்கள்ட்ட நீங்கள் எப்படி பேசுவீங்க?
அவங்கள்ட்டலாம் எப்படி பேசுவீங்க நீங்கள்?
Let me sir.
மற்ற பெரிய ஆர்டிஸ்ட் வந்தாங்கன்னா நீங்கள் எப்படி இன்டர்வியூ எடுப்பீங்க?
Sir மற்ற ஆர்டிஸ்ட் இருந்தால் இப்படி ஓவர் கம் பண்ணி நீங்கள் பேசுவீங்களா? ஒரு பெரிய ஆங்கர் இருந்தார்னா, பெரிய ஒரு ஆங்கர் இருந்தார்னா உங்கள் டேரக்டர் இந்நேரத்துக்கு ஏஞ்சி போவாரா?
அப்போ
அப்போ என்னை பார்த்தா ஆங்கர் மாதிரி தெரியலையா?
என்னங்க அவங்க காதில் விழுந்துச்சுன்னா மறுபடியும்
அப்போ என்னை பார்த்தா ஆங்கராக தெரியலையா சார்?
ஏன் ப்ரோ?
சார் அப்போ எனக்கெல்லாம் எங்களெல்லாம் பார்த்தா ஆங்கராக தெரியலையா?
தெரிலடா.
நக்கலான பேச்சு வந்து யாருக்குமே உதவாது.
சரி
இராணுவத்தில் அழிஞ்சவட விட அண்ணன் சந்தானம் சொன்ன மாதிரி ஆணவத்தில் அழிஞ்சவங்க ஜாஸ்தி. அது மாதிரி காத்து கருப்பு கலை இராணுவத்தில் அழியல, ஆணவத்தில் அழியிறாப்புல. ஹீரோவாயிட்டோன்னு மம்மதை போதை தலையில் ஏறிடுச்சு.
சரி, ஏ இரு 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 தலைவரே, இதை பிடிக்கலாம்
என்ன ப்ரோ இன்டர்வியூ எடுக்குங்க? அப்ப பேசவே விடல, இது பேர் இன்டர்வியூ இது. நான் எங்கேயாவது இப்போ வந்து உட்காந்து பேசியிருக்கேனா? கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னேன்.
ஏய் எவ்வளோ நேரம் பேசணும், வெறுப்பேற்ற கூட. 18 நிமிஷத்தில் 10 நிமிஷம் அவர் பேசினேன், 6 நிமிஷம் தான் நான் பேசினேன், அதில் ஒரு 2 நிமிஷம் பேசினேன், இப்போ நீ பேசணும்.
கெஸ்ட்டை பேச விட்டு இது பண்ணுறது தான் விஷயம்.
ஏய் கரெக்டாக பேசிட்டோம்டா, வலிக்கிறான்டா.
டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க.
ஐயோ பேச ஆஃபர் கேட்காதீங்க, உங்கள் பக்கம் எதுவுமே நியாயம் இல்லை. ஃபஸ்ட்டு கேமராமேனை அறிமுகப்படுத்தலை, மியூசிக் டைரக்டரை அறிமுகப்படுத்தலை, உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆன பணம் எப்படிப்பட்ட பணம், சம்பளம் எவ்வளோ, சினிமாவில் பணத்தை சம்பளத்தை சொல்ல முடியாத அளவுக்கு, மீண்டும் கேட்குறேன், சினிமாவில் சம்பளத்தை சொல்ல முடியாத அளவுக்கு, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு காத்து கருப்பு கலை சம்பளம் வாங்குறாரு, உச்சத்துக்கு சென்று விட்டார்.
நான் அதுதான் சொல்கிறேன்லங்க. நான் வந்து பணம் நான் தான் இங்கே பாருங்க, பேச விட்றாருங்களா? அதுதான் கேள்வி. இவங்களே கேட்டு இவங்களே பதில் சொல்கிறது இதுதான்.
இது பாருங்க, இந்த மாதிரி தேவையில்லாம பேசாதீங்க. காத்து கருப்பு கலை ஹீரோ ஆயிட்டேன்னு பாக்குறீங்களா? இதுக்கு தான் நீ கூப்பிட்டேன்னு வந்த மத்தியா ரிஃப்ளெக்ட் டாக்ஸ்க்கு சேனலுக்கு இந்தா ஆனானப்பட்ட டேரக்டரே போறா, நீயே வச்சுக்கப்பா உன் மைக்கை தூக்கி கேட்ச் பிடிச்சிக்கோ. இதுக்கு 4 சட்டையை வித்துட்டு வந்திருக்கலாம்.
6.5 hours later.
நான் உங்களை தப்பாக கேட்கணுன்றது கிடையாது சார். உட்காருங்க சார், உட்காருங்க, மைக் மாட்டுங்க.
சார். உட்காருங்க.
அந்த சார் வந்து நாங்கள் வந்து கஷ்டப்படுறோம் சார், அதை விட நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க.
சரி சரி, நீ உட்கார்.
உங்கள் இன்டர்வியூக்கோசம் நாங்கள் இன்றைக்கி காலிலேருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம்
இல்லை, இப்போ நம்ம இங்கே பேசுகிறப்ப எவ்வளோ பிரச்சனை வருது?
சரி
ஒரு 10 நிமிஷம் ஸ்பீச்சே ஒரு 20 மினிட்ஸு.
சார். ஒன்று
படத்தில் அதே மாதிரி தான் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கலந்து அதெல்லாம் வெளியில் தள்ளிட்டு படம் எடுத்துகிட்டு தான் இருக்கும் அந்த பிரச்சனைகள் எல்லாம்.
சார், உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஒரு இயக்குனர் ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, ப்ரொடியூசர் கிடைக்க ஒரு ஹீரோக்கோசம் 3 வருஷம் கதை.
ஆமாம்மா, ஆமாம்மாண்டா, ஆமாம்,
அப்படி இருக்க சூழலில் விமர்சனத்துக்கு ஒரு படம் வந்து எவ்வளோ விமர்சனத்தில் சிக்குதோ அவ்வளோவும் அது வெற்றியை காணப்போகுது, பிளாக் பஸ்டர் அடிக்க போகுதுன்னு நீங்கள் உங்கள் நெஞ்சையும் மனசையும் கல்லாக்கிக்கணும்.
கண்டிப்பாக. அது அதனால தான்,
இந்த நேரத்தில் வந்து உங்கள் திறமையை மட்டும் நினச்சி நீங்கள் யார் என்ன சொன்னால் you go the straight forward.
அதனால தான் நீங்கள் சொல்கிறது எதுவுமே நான் கேட்கவே
சரி, ஒரே நிமிஷம், நீங்கள் பேசிங்க ப்ரோ.
அது சார் இப்போ கூட இன்னொரு இப்போ ஒரு லாஸ்ட் கொஸ்டினாக ஒன்று இருக்குது.
இல்லை.
குட்டிமா கூட ஒரு ஐட்டம் சாங் இருக்குன்றாங்க,
குட்டிமா அது யார்
அவரோட ஃபேவரட் கேள்.
எனக்கு தெரியல ஜி, நான் பார்த்தது
ஓட்டேரி சிவா இதில் ஏதாவது சீன் பண்ணுறாரா அப்படிலாம் சொல்கிறாங்க.
இல்லை. கண்டிப்பாக அவருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம், கண்டிப்பாக ஓட்டேரி சிவாக்கெல்லாம் கொடுக்கலாம், யோசிக்கலாம்.
ஏன்னா சொல்கிறாங்க அப்படி வந்து லீக் ஆனனால தான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நல்ல திறமையான ஒரு மனுஷன்.
குட்டிமாவும் ஓட்டேரி சிவாவும் ஐட்டம் சாங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மை எது போய் தெரியாது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு குட்டியமா எனக்கு தெரியாது. இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அவர் பேசிட்டு, ஒரே
சர்ச்சை
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், சொல்லிடுறேன்.
நிமிஷம்,
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு குட்டியமாக தெரியாது, நான் பார்த்ததில்ல.
சார் உங்களுக்கு யாரை தான் தெரியும்னு
ஒரு நிமிஷம்
இல்லை
படம் எடுக்க வந்தீங்க?
இருங்க,
எனக்கு அவங்க அது தெரியாது. எனக்கு தெரிஞ்சால் தெரியும்னு சொல்ல போகிறேன்.
ஒரு நிமிஷம்
என்னத்து இருக்குது?
ஏய் நான் ஒன்று கேட்குறேன்,
நீங்க சொல்லுங்க.
ம்
இங்கே பாரு, உன் வாழ்க்கை முடிஞ்சு நீ 100 வயசில் செத்து போனதுக்கு அப்புறம் கூட பேசுவியா?
ஒரே நிமிஷம்,
புணமாக இருந்துட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே நாட்டில் என்ன நடக்குது அப்பயும் பேசுவியா?
தமாஸ் பண்ணாதீங்க.
உன் வாயை மூடாதா? தூங்கும் போது நீ என்ன பண்ணுவ?
ஒரு நிமிஷம்,
தூங்கும் போது வாய் மூடி இருக்குமா தூங்குவதா?
ஒரு நிமிஷம்.
இரு ப்ரோ, சிரிக்கிறேன் ப்ரோ, சிரிப்பாடக்கூடாது.
ம் சரி சொல்லு.
இல்லை ப்ரோ, அவர் பண்றது பாரு,
இல்லை தூக்கத்தில் கூட உன் வாய் மூடி இருக்குமா மூடாதா?
சிரிச்சுக்கிறேன். கேமரா KGF போக்கஸ் வைங்க, காத்து கருப்புக்கு வைக்காதீங்க. சிரிப்பு வருது. நான் என்ன கேட்டேன் இயக்குனர் சார்?
ஏன் உன் வாய் மூடவே மாட்டேங்குது எப்பயுமே?
ஏய் இருங்க ஒரு நிமிஷம்.
சிரிப்பு ப்ரோ, சார் சிரிப்பு சார், சார் சிரிப்பு வருது, இருங்க சார்.
பெரிய யோக்கியா மாதிரி நீ வீடியோவில் பேசிகிட்டு இருக்க. நீ என்ன உத்தம புத்திரனா நீனு?
என்ன மாதிரி உங்களை மாதிரி ஆன்டி கூட ஆன்டி வெறியன் இல்லைனா ஆன்டி கூடவே வீடியோ போடுற நீ ஆன்டி வெறியன்.
எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கேடு கட்டவங்க, நீ மட்டும்
ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிட்டா நீ பெரிய ஹீரோவா?
சரி ஒரே நிமிஷம். ஏய் ஒரு நிமிஷம்,
டைரக்டர் சாருக்கு மரியாதை கொடுத்து போறேன், நீ கம்முனு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அவர் இப்ப என்ன குட்டிமா யார் தெரியாதுன்னு யூடியூப் ட்ரெண்டிங் ஸ்டார், அவன் அவன் சங்கம் திறக்கிறதுக்கு லைன்ல நிக்கிறான். குட்டிமாக்கு தெரியாதுன்னு அதை கேட்டேன்.
சரி ஒரே நிமிஷம்.
படமாச்சும் எடுக்க தெரியுமான்னு தெரியும். அப்ப என்னதான் தெரிஞ்சுன்னு படம் எடுக்க வந்தாரு, அதை தான் கேட்டேன்.
யோ ஒரு நிமிஷம்.
இயக்குனரை கேட்டேன், நீ ஏன் கோவப்படுற?
குட்டிமா இப்போ கம்முனு இரு சார்.
முக்கியமா தேவை ஐட்டம் சாங் தேவை.
ஒரு நிமிஷம் இரு. உனக்கு தேவையா? உனக்கு ஐட்டம் சார், சார் படத்துக்கு வந்து ஒரு ஐட்டம் சாங் இருக்கான்னு கேள்வி.
சரி நம்ம போய் உட்காந்துட்டு வரலாமா? சண்டை போட்டு முடிட்டோம்.
அதுதான் இவரோட கேள்வி.
ஆ அதான் நான் சொல்கிறேன்.
ரசிகர்களோட கேள்வி நீ கேட்கறத பார்த்தா KGF கேள்வி மாதிரி.
அந்த கேள்விக்கு
KGF ஐட்டம் சாங்க்கு ஆசைப்படுறவன் இல்லை.
இல்லை, உண்மையா அப்படிதான் தெரியுது. குட்டிமாவும் sadhana வும் வந்து ஐட்டம் சாங் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு.
இல்லை குட்டி இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
இருக்குமா?
அப்ரோச் பண்ணாங்களா?
இரு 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 இரு, ஒரே நிமிஷம்.
அவங்க கால் ஷீட் கிடைக்கலன்னா
அவர் பேசிட்டும்பா, பாவம் டைரக்டர், ஏன் இப்படி பண்ற? நீங்க பேசுங்க.
அதான் குட்டிமா எனக்கு தெரியாது சரிங்களா. sadhana க்காவை பார்த்துருக்கேன், இதில் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கேன்.
இதில் பார்த்துருக்கேன். இந்த டிவி மொபைல் இருக்கு இல்லையா, யூடியூப்பு, அதில் வீடியோலாம் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கேன்.
கரெக்டாக பேசுங்க சார்.
பட் அவ்வளோ பழக்கம் இல்லை. ஏன்னா நம்ம இருக்கிற ஃபீல்டு வேறு, அவங்க இருக்கிற ஃபீல்டு வேறு. ஸோ அதனால் அந்தளவுக்கு சார் ஐட்டம் சாங் இல்லை சார்.
நம்ம படத்துல ஐட்டம் சாங் இருக்கா சார்? இல்லையா?
இல்லை இல்லை.
சார் ஃபுல்லாக சர்ச்சை அதுதானே சார்.
kathu karuppu kalai வச்சு ஒரு நிமிஷம்.
ஆனால் அது ஒரு சாங் இருக்குது, பட் அது இப்போதைக்கு இல்லை. இப்போ ஒரு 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 வாரம் ஆகட்டும்.
காத்து கருப்பு கலை அவர் என்ன மாதிரி ரோல் பண்றாரு சார்?
அதான் சார் மாஸ் தான், மாஸாக பண்ணுறாரு.
மாசா. நீங்க அந்த இதில் ஓப்பனிங் பூஜையில் சொன்ன மாதிரி படத்தில் எத்தனை சாங் இருக்கு?
ஸோ அதே தான் அதே தான் அதே தான் மாஸாக பண்ணுறாரு.
என்ன மாதிரி?
சாங் ஒரு 3 சாங் பிளான் பண்ணியிருக்கோம்.
3 சாங்.
3 சாங் பிளான் பண்ணியிருக்கோம்.
சார் 3 சாங்க்கு 3 மியூசிக் டைரக்டராக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறீங்களா?
இல்லை 10 பேர் வைக்கலான்ட்டு இருக்கோம் சார்.
இல்லை சார், 3 பேருக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதனால கேட்குறேன்
இல்லை ப்ரோ. இவர் ஏன் இப்படியே ஃபஸ்ட்டு ஒரு இன்டர்வியூனா டீட்டெயில் மக்களுக்கு ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற டீட்டெயிலாக அங்கே கொடுக்கணும்.
சார். நான் கேட்டதில் இருங்க, காத்து கருப்புகளை சார்.
சும்மா ஃபன் பண்ணுறது
இல்லை
இல்லை சார், ஃபன் பண்ணல.
கலாய்க்கிறது மட்டும் கிடையாது. விஜேனா
அவருக்கு சினிமா நாலேஜ் இல்லை.
3 சாங் இருக்குது, 3 டைரக்டர் வச்சு 3
சரி ஓகே. ம்
சரி,
மியூசிக் டைரக்டர் வச்சு புதுசாக ட்ரை பண்ணக்கூடாதா?
அது எப்படிங்க 3 சாங்கு?
இல்லை புதுசாக அவங்க பண்ணலை.
அதை தான் கேட்டேன்.
இது இது பட்ஜெட் மூவி.
உடனே 10
இது வந்து பட்ஜெட் மூவி. இது பட்ஜெட் மூவி.
சார் புதுசா வாய்ப்பு கேட்குறவங்க சம்பளம் கேட்க மாட்டாங்க சார்.
இதில் எப்படி மூணு சாங்குக்கு எப்படி 3 டேரக்டர் மியூசிக் டைரக்டர் வைப்பாங்க?
உங்களை மாதிரி வாய்ப்பு கிடைக்கணுமான்னு ஏங்குறவங்க சம்பளம் கேட்க மாட்டாங்க.
நாங்கள் இன்னும் அந்த அளவுக்கு வளரலைங்க.
நீங்க தான் சம்பளத்தை வெளில சொல்ல முடியாத அளவுக்கு சம்பளம் வாங்குறீங்களே
நாங்கள் இன்னும் வளரல, அந்த அளவுக்கு வளரல.
சரி சரி சார்,
இங்கே பாருங்க, சம்பளத்துக்காக நான் வந்து சினிமாக்குள்ளே வரல, சம்பளத்துக்காக நான் யூடியூப்குள்ளே
சார். உங்களுக்கு ஒரு story,
இருங்க இருங்க இருங்க
வரல, சம்பளத்துக்காக நான் Orchestra மேடையில் அன்னைக்கு நான் ஏறல, சம்பளத்துக்காக அன்னைக்கு பட்டிமன்ற மேடையில் நான் ஏறல.
moral of the story. இப்போ ஆம்பளை படம் பாத்தீங்களா சார்? சார் சுந்தர் சி சார் ஆம்பளை படம் பாத்தீங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான்
இப்போ பாத்தீங்க 6 சாங்குல ஒரு சாங்குக்கு தான் வாய்ப்பு தரேன்னு சொன்னாப்புல.
இங்கே பாருங்க, கத்தி பேசுகிறவங்க பேச விடாத, இங்கே பாருங்க.
யாரு? சுந்தர் சி சார். அவரு உடனே என்ன பண்ணாரு, இப்போ பாதி மியூசிக் போட்டு காட்டி அவரை இம்ப்ரெஸ் பண்ணி, யார சுந்தர் சி சார் இம்ப்ரெஸ் பண்ணி காட்டி அந்த படத்துல 6 சாங்குக்கும் பண்ணாப்புல ஆம்பளை படம் மூவி.
சார், ஒரு நிமிஷம். சரி, ஒரே நிமிஷம், ஒரே ஆம்பளை படம்.
அது மாதிரி தான் கேட்டேன் சார்.
சரி, இது ரத்த பூமியா?
3 அதனால தான் ரத்த பூமி தான்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். சரி,
3 பாட்டு 3 மியூசிக் டைரக்டர் இருந்தால் 3 பேருக்கு வாய்ப்பு கிடைக்குமேன்னு கேட்டேன். உடனே மண்டை கருவமா 10 பேர்னா
இரு, அவர் சொல்ல அவர் மண்டகருவமா சொல்லிட்டாங்க.
கேட்டதுல தப்பா சார்? நீங்க சொல்லுங்க சார் கார்த்தி சார், கேட்டதுல தப்பா சார்?
சரி, ஒரே நிமிஷம், நான் கேட்குறேன், ஒரே நிமிஷம்.
ட்ரிபிள் ஹீரோலாம் போட்டு படம் எடுக்கலையா?
அவர் ஒரு ஹீரோ வச்சு தான் போட்டுருக்காரு. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் கேட்குறேன்.
ஆ டபுள் ஆக்ஷன் இருக்கா இல்லையா?
இருக்கு, டபுள் ஆக்ஷன் இருக்கு, நீ சொன்ன மாதிரி sadhana இருக்கு, எல்லாம் இருக்கு.
இருக்கா சார்?
Triple action,
ஒரு நிமிஷம் இருக்கு,
இருக்குண்ணா okay.
triple action.
triple ஆக்ஷன் நீங்களே வில்லனா இல்ல சார்?
Triple X தான் இருக்கான். ஓகே, ஒரே நிமிஷம் இரு தலைவா, நீ ட்ரிபிள் எக்ஸ் வச்சிருக்கல வீட்டில்.
ஆள் நல்லா இருக்கீங்க.
ஒரு நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம்.
அவரே வில்லனா இருக்கார்.
நீங்கள் சொல்லுங்கள் சார், படத்தில் யார் வில்லன் ரோல் பண்ணுறது?
ஒரு
அவர் தான்.
ஏ ஒரு நிமிஷம் யா, பேசாமல் இவரை போட்டிருக்கு சார், அதுக்காக தான் இவ்வளோ பர்ஃபார்மன்ஸு, வேற ஒன்றும் இல்லை.
அது இல்லை கேட்டார் என்கிட்ட, வெளியில் இருக்கிறப்ப கேட்டார், எனக்கு எப்படியா வாய்ப்பு கொடுத்துருங்க சார், நான் வந்துடுறேன், நான் நிறைய கேள்வியெல்லாம் கேட்குறேன், கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்லுங்க சார் அப்படின்ட்டாரு.
நான் அவர்கிட்ட கேட்டேன், நான்
வாய்ப்பு கேட்டார்
ஆமாம், அது சொன்னார், என்கிட்ட கேட்டார், கொஞ்சம் மாற்றி மாற்றி கொஞ்சம் நான் கேட்பேன், நீங்கள் கொஞ்சம் இதெல்லாம் பண்ண வேண்டாம் சார், நான் நீங்கள் எப்படியாவது என்னை போட்டுருங்க அப்படின்னாரு.
அவர்கிட்ட கேட்டேன். சரி சரி,
சரி பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எது வேணாலும் கேளுங்க, நான் பேசிடலாம் அப்படின்னு.
பார்த்தம்மா
நெகட்டிவ் ரோல் இப்போ நெகட்டிவாக யார் சார் பண்ண?
என்ன சார்
நெகட்டிவ் கேரக்டர் யார் தான் பண்ணுறது?
நெகட்டிவ்? அது எப்படின்னா அந்த கதையோட கருவு அதுதான் சார்.
கதையை சொல்ல மாட்டீங்க.
கதை, ஆமாம், கதையோட கருவு அதுதான். ஏன்னா இப்போ யாருமே சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ எப்படி சொன்னாலும் ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் சொல்லிடுறாங்க.
ம்
ஸோ அதனால தான் அது வேண்டாம், கதை வந்ததுக்கப்புறம் சொல்லிட்டான்
சரி, படம் எவ்வளோ கலெக்ஷன் எவ்வளோ அடிக்கும்னு நினைக்கிறீங்க
சார். அதெல்லாம் பிளான் பண்ணல சார்.
போட்ட காசு எடுக்குமா
சார்? கலெக்ஷன் அடிக்குமா பயங்கரமா?
கண்டிப்பாக வரும் சார், கண்டிப்பாக ஓரளவுக்கு. அதாவது நான் ஆஹா ஓகோன்னு சொல்லினாலும் எப்படியோ ஒரு 100 கோடி ரூபாயை டச் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
sir?
100 கோடி ரூபாயா?
Sir
ஆமாம். ஏன் sir?
what you say?
Ah
What you say?
100 கோடி ரூபா
100 கோடி, 100 கோடி,
100 crores.
தலைவா, நீ யோசிச்சியா?
This film
ஏ ஒரு நிமிஷம் இரு.
100 கோடி, 100 கோடி,
100 crores.
அடிச்சிச்சுன்னா நீ என்ன பண்ணுற
Medical miracle, medical miracle.
100 கோடி.
What a nice job. 100 கோடி ரூபாய்க்கு எத்தனை சைபர்
தெரியாதா? சரி, கூகுளில் பார்த்துக்கலாம்.
தெரிஞ்ச நான் எங்கே இருக்கேன்?
ஒரே நிமிஷம். நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் ப்ராக்டிஸ்?
இல்லை, ஆக்டிங்குங்கிறது என்னுடைய உயிருங்க ப்ரோ, சரிங்களா? நான் வந்து ஒன்று சொல்லட்டுங்களா, நான் வந்து இந்த சினிமாவை விட்டு எனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நான் வந்து நடிக்க விடாமல், என்னை வந்து யூடியூப்பில் வளர முடியாத, நான் அன்றைக்கி ஆர்கெஸ்ட்ரா மேடையில் ஏறினது அப்போ வந்து எனக்கு சின்ன பிரச்சனை தான். அந்த சின்ன பிரச்சனை எனக்கு பெருசாக தெரிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி இருக்க பிரச்சனையாக அதை நான் பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு தோணுது. ஆர்கெஸ்ட்ராவில் முதல்ல நான் வந்து மேடையில் பாட்டு பாடும்போது எப்போ 7 வருஷத்துக்கு முன்னாடி டிக்டாக்கு நான் ஃபீல்டுக்குள்ளே வர்றது 3 வருஷம் 4 வருஷம் தான் டிக்டாக்கு முன்னாடி.
ஆனால் நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்கெஸ்ட்ரா மேடையில் ஏறுறது போராட்டமாக இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட 7 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன்.
7 வருஷமா. சரி, இந்த ஒரு சொல்லுங்க.
அப்போது இருங்க, இப்போது இன்றைக்கு இருக்க சூழ்நிலை, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை
உங்களை ஏதாவது ஒரு கூட்டம் ஒடுக்குதா?
ம்
என்னை வந்து யூடியூப்லேருந்து ஃபீல்ட் அவுட் ஆக்கணும், சினிமாவில் வரக்கூடாது அப்படிங்கிற நிறைய பேர் நிறையா விதமான இது கொடுக்குறாங்க.
அப்போ அண்ணன் பா ரஞ்சித்துக்கிட்ட போய் முறையாடுவோம்,
ஆனால் எவ்வளோ இது
நம்மளை ஒடுக்க பார்க்குறாங்கன்னு சொல்லுவோம்.
ஒரே நிமிஷம். சரி, இப்போ இந்த படத்துல நிறைய டைலாக் வசனம்லாம்.
இல்லை, நான் பேசுகிறது வந்து நான் பாலிடிக்ஸ் பேசலை, நான் வந்து இங்கே அப்படி பேசலை.
ம் ராம் ப்ரோ ஃபோக்கஸ் இருக்கா?
நான் எங்கே பாலிடிக்ஸாக பேசுகிறேன்?
சரி, ஒரு நிமிஷம்.
நம்மளை யாராவது வளர விடாமல் ஒடுக்குனாங்கன்னா அண்ணன் பா ரஞ்சித் அவர்கிட்ட போய் சொல்லுவோம்.
இப்போ நீ பேசவே விட மாட்டேறியா? ஒரே நிமிஷம்.
அவர் சினிமாவில் வாய்ப்பு தராரு, பல புதுமுகங்களை காட்டுகிறார்கள்.
ம் சரி இரு, என் முகத்தை காட்டுறேன்.
அண்ணன்
ஒரே நிமிஷம் இரு.
நான் வந்து வளர விடாத தடுக்கிறதுக்கு காரணம் அது வந்து பாலிடிக்ஸ் கிடையாது.
சரி, ஆ
அது வந்து ஒரு சில நீங்கள் சொல்கிற விதத்தில் கிடையாது.
நீங்கள் அப்படி தான் சர்ச்சையை கிளப்புறீங்க, பாலிடிக்ஸ் மாதிரி சொல்கிறீங்க.
நான் சொல்கிற விதம் என்னுடைய கூட இருக்க சுற்றி இருக்க நண்பர்கள் எனக்கு இது துரோகம் பண்ணுறாங்க, சரிங்களா?
நீங்கள் வளரவே இல்லை
நீங்கள் சொல்கிற மாதிரி கிடையாது.
அப்படி சொல்கிறீங்க. Sir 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 sorry sorry sir.
நீங்கள் சொல்கிற Pa Ranjith சாராக இருக்கட்டும், இல்லை மாரி செல்வராஜ் சாராக இருக்கட்டும், நீங்கள் அந்த
அவங்க வந்து உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்களா?
அவங்கள நான் சொல்ல வரல.
அவங்கள சொல்லலன்றாரு.
அந்த விதத்தில் எனக்கு வந்து பிரச்சனைகள் வரல. இது வேற விதத்தில் வருது. ஏன்னா கூட இருக்க நண்பர்கள் கூட இருக்கு.
எதுனா சரி, கடன் கிடன் வாங்கிட்டு தராமல் ஓட்டிங்களா?
அப்படி கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு
எதுக்கு சார் அப்போ நண்பர்கள்?
சரி சரி, நான் கேட்குறேன்.
ப்ரோ நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசுகிறேன்.
நான்
எதுக்கு
இல்லை
ஒரே நிமிஷம்.
நண்பர்கள் தொல்லை?
நண்பர்கள், அவருடைய நண்பர்கள் தற்குறி. விடு விடு, நீ விடு, நீ சொல்லுங்க.
அதுதான் இவரு என்ன பேலன்ஸ் வச்சாரு
இப்போ அவர் பேசுகிற மாதிரி நான் ஏனாதனமாக பேசி விட்டு போக முடியாது. ஏன்னா நான் வந்து சினிமாக்காரன். நாளைக்கு வந்து ஒருத்தவங்களுடைய பேரை சொல்லிட்டு
சார்?
சரி
எதுக்கு
ஐடி கார்டு இல்லை சார். சினிமாக்காரன்
சரி ஒரு நிமிஷம். சினிமாக்காரனுக்கு ஐடி கார்டு இல்லை தலைவரே.
சினிமா சார், சினிமாவில் சொன்னா ஃபர்ஸ்ட் கார்டு எடுக்கணும் சார். கார்டு எடுக்காம இருக்கிறேன் சார்.
கார்டு எடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. கார்டு எடுக்கிற அளவுக்கு காசு இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கார்டு எடுக்க காசு இல்லாமல் எப்படி சார் ஹீரோ ஆக முடியும்?
காசு இல்லைன்னா ஹீரோ ஆக முடியாதா? புரியல.
என்ன சார் பேசுறீங்க?
ஒரு அடிமட்டத்தில் உள்ளவங்க, ஒரு அடிமட்டத்தில் குக்கிராமத்துலேருந்து ஒருத்தன் வந்து இங்கே வந்து மேலே வளர்ந்து வந்துடக்கூடாது, கண்ணை உறுத்துமே, வயிறு எரியுமே.
அதுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குல்ல சார். சார் யாருக்கு? எனக்கு உறுத்துதா? என்ன சார்?
இல்லை இல்லை.
சார்
சரி ஒரே நிமிஷம்.
அப்புறம் கார்டு எதுக்குங்க நீங்கள் எடுக்கணுங்கிறீங்க?
நீங்க என்ன சார் என்ன பேசுறீங்க சார்? உங்க படத்துல வாய்
ஜிபி முத்து அவருக்கு கார்டு எடுக்காதாங்க உள்ளே விட்டாங்க. கார்டு எடுக்காத நிறைய பேர் வந்திருக்காங்களே.
சார், அவர் கார்டு எடுத்துட்டாருங்க ஜிபி முத்து.
எப்போ அங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு அப்போ இருக்கும் போதே எடுத்துட்டாரா?
இப்போ
அவர் ஏடிஎம் கார்டு எடுத்துரு.
அப்ப எப்படி எங்க எடுத்தாரு?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
அடுத்தடுத்த படம் வரும்போது எடுத்துட்டாரு.
நான் அடுத்தடுத்து படம் வரும்போது நான் எடுப்பேங்க.
ஒரே நிமிஷம். அடுத்த படம் எடுக்கிறேன்றார்ல, அப்புறம் ஏன்?
என்னோட சந்தேகம் எடுத்துட்டாரான்றதை பத்தி தான் இப்போதான் சொன்னாரு சினிமாக்காரன்னு.
இல்லை, நான் என்ன சினிமாக்குள்ளேயே போகல. அதுக்குள்ளே இவங்க வந்து
மாத்தி மாத்தி பேசாதீங்க. ஒரு ஹீரோ மாதிரி இருந்துக்கோ, திட்டு பையன் மாதிரி பேசாதீங்க.
சரி ஒரே நிமிஷம்.
அதுதான் ஒரு ஆரம்பத்துல கார்த்திக் சார் கேட்டாப்ல, யூடியூப்ல பண்ற மாதிரி பண்றியா இல்ல சினிமா கேத்தாம மாறிட்டியா, நடிக்க தெரியுமான்னு கேட்டார்.
என்னன்னு?
இல்ல இல்ல கரெக்ட் ஆயிட்டேன் நீ.
சரி ஒரே நிமிஷம் இரு.
இப்போ என்ன சொல்ற? நடிக்க இல்லைன்ற. அப்புறம் என்ன சொல்ற? நான் நடிக்க சினிமாக்காரன்ற.
சரி ஒரே நிமிஷம்.
அது என்ன சினிமாக்காரங்கன்னா எப்படி எப்படி இருப்பீங்க? வேற எப்படி இருப்பீங்க? சினிமாக்காரங்கன்னா எப்படி இருப்பீங்க? மக்கள், சாதாரண மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நானும் தான் ஒரு படம் பண்ணியிருக்கேன். இதை மாதிரி எனக்கு எந்த இயக்குனரும் வாய்ப்பே தரலனால போறேன். சினிமாக்காரங்களுக்கு தனியா என்ன முத்திரை இருக்கு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். சாமானிய மக்கள் நாங்க தெரிஞ்சுக்கிறோம். சொல்லுங்க, சினிமாக்காரங்கன்னா எப்படி இருப்பீங்க?
எப்படி நடப்பீங்க, சாப்பிடுவீங்க, எப்படி கார்ல போவீங்க, துணி எப்படி மாட்டுவீங்க? சினிமாக்காரங்கன்னா 10 விரலுக்கு தான் பாக்குறோம்.
சரி சரி பேசு.
சினிமாக்காரன் ஆகணும்னா என்ன தகுதி இருக்கணும்னு நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
தண்ணி
அண்ணன் பாரஞ்சித் அவர் சொல்லிட்டாரு, கோட்டு போடணும்னாலே செட்டிங்கா கேரே செட்டிங்கா
டேய் இது குடி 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 குடி. சரி குடி, சரி குடி. ஒரே நிமிஷம். அவர் இவ்வளோ வசனம் பேசுகிறாரு டாக்டருக்காக தான். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ப்ரோ நான் ஒன்று சொல்லட்டுங்களா? இவங்களை
நீங்கள்
இல்லை ஜி நீ வாங்க.
பேச விட்டு நான் அடுத்து பேசணும்ல, அது நீங்கள் ஏன் இப்போ இது பண்ணுறீங்க?
ஆ பேசுங்க.
அவங்க பேசிட்டு விட்டாக்க என்ன சொல்லுவாங்க? நான் பேசுகிறேன்.
இரு, அவர் பேசுகிறார்.
பேச விட்டு பேச விட்டு பேச
ஏ
நான் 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 என்ன
தெரியலன்னு
ஒரு நிமிஷம், தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி ஊத்திரு,
சொல்கிறேன்னா,
சோவை கேத்துருவேன் கம்முனு.
தண்ணி
சினிமாக்காரங்க நான் ஒன்று
சினிமாக்காரன் இல்லைங்க.
நான் குடிச்சிக்கிறேன், நான் குடி.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? நான் நடிகன், நான் சினிமாக்காரன். இப்ப சொல்றேன் நான் நடிகை இல்லைன்ற. ரெண்டுத்துல எது உண்மை?
நடிகை இல்லைன்னு சொல்லலை, நடிகை இல்லைன்னு நான் சொல்லலை, சரிங்களா? நான் சினிமாவுக்கு புதுசுன்னு சொன்னேன். இது வந்து நடிப்புக்கும் சினிமாவுக்கும், ஏன்னா நடிப்புங்கிறது வந்து சினிமாவிலையும் இருக்குது,
சார் போர் அடிக்குது சார்,
சரி அவரை பேச விடு.
சினிமாலேயும் இருக்குது, நாடகத்திலையும் இருக்குது,
இன்டர்வியூ முடிங்க சார்.
ஐரா அவரை பேசிட்டு ஒரு நிமிஷம்,
நாடகத்திலையும் இருக்குது. சினிமா நடிப்புங்கிறது நாடகத்திலையும் இருக்குது, யூடியூப்லேயும்
இதுக்கு மேல பார்க்க மாட்டாங்க சார்.
ஒரே நிமிஷம் இருங்க.
இருக்குது.
சார் இதுக்கு மேல பண்ணா நம்ம மூஞ்சிங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க
அதை நீ பேச விட்டாதான் பார்ப்பாங்க. ஒரே நிமிஷம் இரு.
சினிமாக்காரங்கன்னா என்னன்னு கேட்டிங்களே, சினிமாக்காரங்கன்னா என்ன தெரியுங்களா?
ம்
சினிமாக்காரங்கன்னா படுற கஷ்டம் தெரியுமா? ஃபீல்டை தக்க வைக்கிறதுக்கு அதோட கஷ்டம் என்னன்னு தெரியுமா?
சார்.
அவங்க என்ன வந்து
உங்களுக்கு தெரியுமா காலையில அரக்கோணம் வரைக்கும் வேலைக்கு போனா என்ன கஷ்டம் தெரியுமா? ட்ரெயின்ல பர்ஸ் அடிச்சிருவானா, போன் அடிச்சிருவானா, பிக் பாக்கெட் அடிச்சிருவானா, எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இங்க பாருங்க, நீ அதே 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 அந்த சினிமால இங்க பாருங்க,
சாப்பாடு கட்டின்னு போன சாப்பாடு எத்தனை போய் பத்திரமா இரு சார். சார் ட்ரெயின்ல ஃபுட்போர்டு வச்சுன்னு இப்படியே தொங்கிக்கின்னு போய் இறங்கி அரக்கோணத்துல இருந்து பொண்டாட்டி புள்ளைய காப்பாத்திட்டு நைட்டு அதே ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு வந்து மறுநாள் காலையில கிளம்பி போன தெரியுமா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
அந்த
நீங்க மட்டும் சினிமாக்காரங்க மட்டும் தான் கஷ்டப்படுற மாதிரி பேசுறீங்க
அந்த அந்த மாதிரியான அந்த இங்க
ஒரே நிமிஷம் இரு. இப்போ நீ
சார்.
பாருங்க,
தப்பா பேசக்கூடாது, அப்புறம் மைக்கெல்லாம் தூக்கி வச்சிருவேன்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். சரி ஒரே நிமிஷம்,
அந்த மாதிரியான கஷ்டப்படுறவங்களுக்கு எடுக்கிறது தான் சினிமா. அந்த மாதிரி சாமானிய மக்களுக்காக தான் சினிமா.
சார். சார்
சாமானிய மக்கள், பணக்கார மக்கள் அனைத்து பேருமே பார்க்கக்கூடியது சினிமா, ஒரு என்டர்டைன்மெண்ட்.
சார் நீங்க சொல்றது வந்து ஒரு தர பக்கமா பேசுறீங்க.
ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த கூலி வேலை செய்யறவங்க வாரம் 6 நாள், இங்க பாருங்க, கூலி வேலை செய்யறவங்க வாரத்துல 6 நாள் வேலை செஞ்சாலும் சண்டேன்னு ஒரு
சினிமாக்காரன் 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 cinema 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 சினிமாக்காரங்க எல்லாம் கஷ்டப்படுற சினிமா சினிமா சினிமாக்காரன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நாள் வந்து தேட்டருக்கு சினிமா பார்க்க போறாங்க. எதனால? சினிமாவில் ஒரு இடத்த தக்க வைக்கிறதுனா எவ்வளோ கஷ்டம்னு அது சினிமாக்காரங்களுக்கு தெரியும். சும்மா சினிமா சினிமான்னு வந்து நாங்கள் ஒன்றும் இது பண்ணிட்டு இல்லை. சினிமா வந்து அப்படிலாம் பேசக்கூடாது.